சிரிக்கிறாண்டியாவே.
இப்போ நம்ம வந்து 70 ரூபா செலவு பண்ணி நம்ம வந்து லண்டன் பிரிட்ஜில் வந்து நடக்க போகிறோம்.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஊர் போக போகிறோம். எங்கே அப்படின்னா
துபாய் போக போகிறோம். துபாய்
ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள் ஆசை.
ஆமாம்.
எவ்வளோ செலவாக போகுது என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ வாங்க, நம்மளுக்கு வந்து ட்ரெயினுக்கு நேரம் ஆயிடுச்சு.
ம். யானை சுத்து போயிடுச்சா?
அதனால் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். துபாய் போயிட்டு அங்கே என்னென்ன பிளேஸ்லாம் இருந்துச்சு, நம்ம எப்படிலாம் சுற்றி பார்த்தோம் அப்படின்றத வந்து இந்த vlogல நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அடுத்தடுத்து vlog வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
துபாய்க்கு ட்ரெயினில் போறியா துபாய்க்கு? சரி,
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தெளிவாக இருக்கா? நானும் இந்த சைடு வரும்போதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கணும் காமிக்கணும்னு நினைக்கிறது. ஆனால் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வரும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து செல்லை எடுத்துகிட்டு முன்னாடியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு கடையில் வந்து ஒரு பைக், ரெண்டு பைக்கு, புது பைக்கு, பொம்மை பைக் இல்லை, உண்மையான பைக்கு, புது பைக்கை தூக்கி மேலே வச்சுருக்காங்க. எப்படி தான் அதை கொண்டு போனாங்களோ தெரிலங்க. ராத்தனப்பட்டி தானே இது? அங்கே போறோம். ஆமாயா, அங்கதான் போறோம். தெரிய மாட்டேங்குது. ஆமாங்க, அது நான் ஏதோ சுத்துதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
Okay, thank you, thank you. சிறப்பு.
ஓய். ஆ.
டாக்டர் கே ரத்னம் ஐயா அவர்கள் வழங்கும் மாணவர்கள் மகிழ்வுக்கும் புகைப்படம் எடுப்பதற்கும் செல்ஃபி எடுப்பதற்கும் சிறந்த ஒரு தளமாக இது இருக்கிறது. வணக்கம் பா. இது என்ன பிரிட்ஜ் சொல்லுங்க பார்ப்போம். இது என்ன பிரிட்ஜ் சொல்லுங்க.
வர்றேன். ஏய், ஹாய் சொல்லிடு.
இவனுக்கு எடுக்கணுமா?
இவனும் தேவையில்ல.
சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுவோமா?
யோசிச்சு ஹாய் சொல்லிடு.
இங்க வாங்க. இது என்ன பிரிட்ஜ்?
யோசிச்சு ஹாய் சொல்றா.
இது என்னது? இது என்ன
யோசித்து
இங்க பாரு, இங்க பாரு.
இது?
ஹாய். எங்கடி வந்திருக்க? துபாயா போற நீ?
சரியா? நல்லா சாப்பிடணும். பாப்கார்ன் இருக்குது, பஜ்ஜி இருக்குது, நல்லா சாப்பிடணும். சரியா?
ஐயோ, உன் மகன் காரை பார்த்த விட மாட்டானே. எங்க இரு, கண்ணை மூடி அப்படியே தூக்கிட்டு போயிரு. சொல்லிடுறியா? வந்தாச்சு, துபாய் வந்தாச்சுன்னு சொல்லிடுறியா? அவங்க அவங்க ஓரமா போய்க்குவாங்க. ஏய், நீ பேசிடு.
நம்ம வந்து துபாய் வந்துட்டோம். துபாயில தான் இருக்கோம். இது என்ன டவர்னு தெரியல.
ஈபி டவர்.
ஈபி டவர் எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, தெரியல. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காங்களா?
சொல், பேசிடு. நாங்க லண்டன் பிரிட்ஜுக்கு போக போறோம்.
நாங்க வந்து இப்ப லண்டன் பிரிட்ஜுக்கு போக போறோம். இது பேர் தெரியல, அதனால அந்த அண்ணாட்ட கேட்டுட்டு வந்தோம்.
அதான் லண்டன் பிரிட்ஜு.
அந்த அண்ணன் லண்டன் பிரிட்ஜுன்னு சொன்னாரு. தப்பா இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இதுதான் லண்டன் பிரிட்ஜு. இப்ப நம்ம வந்து 70 ரூபா செலவு பண்ணி நம்ம வந்து லண்டன் பிரிட்ஜ்ல வந்து நடக்க போறோம். வாங்க.
ஹாய்.
போட்டோ எடுத்துட்டியா?
அவங்களும் வந்துட்டாங்க.
இப்ப நம்ம வந்து லண்டன் பிரிட்ஜுக்குள்ள வந்து போக போறோம். ஒண்ணும் பண்ண முடியாத ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ போற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
யோசிச்சுட்டு ஓடு ஓடு யோசிச்சுட்டு ஓடு. இல்லை அவனை ஓட விடல தனியா. அட்டை தர்மாகோல் கீழே வர பிரிட்ஜு.
எல்லாமே அட்டை. எங்க நம்ம போறோம்? லண்டன் பிரிட்ஜ்ல போறோம். எங்க நம்ம போறோம்? நம்ம வந்து லண்டன் பிரிட்ஜ்ல இருந்து இறங்கி திண்டுக்கல் வர போறோம். திண்டுக்கல் வரோம்.
அப்படியே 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 வாயை புத்தி கண்ணை மூடி ஓடிருங்க.
ரொம்ப
இந்தா எங்க போற? அங்கிட்டு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போலாவா?
ராத்திரம் மற்றும் குழந்தைகள் சுதந்திரமாக பயணிக்கும் வகை ஸ்கூட்டர், கார் மற்றும் அனைத்தும் இணைந்தே அமைந்திருக்கின்ற இந்த ஒரு நிகழ்வு அனைவரும் வருக வருக என்று அழைக்கின்றோம். இந்த ஒரு பொருட்காட்சியில் சிறு ஈரங்களை சுவையூட்டும் பாப்கார்ன்கள், பஜ்ஜிகள் மற்றும் மிளகாய் பஜ்ஜி இந்த ஒரு மாபெரும்
நான் சொல்லவா?
கோடைகால விடுமுறை கொண்டாட்டம் வருகிறது.
வீட்டில் சுடு சுடுன்னு சுட்டு போடுவாங்க. போ.
துபாய் சிட்டி பொருட்காட்சியில் அனைத்து வாருங்கள், குழுவர்கள் குழுவர்கள் வாருங்கள்.
9 ரூபாயா? 10 டம்ளர் வாங்கி 10 பந்தே வாங்கிடலாம். ஏய் அதெல்லாம் கிருகிருன்னு வந்துடுறேன்.
போயிட்டு வரலாம்.
லைன் டாக்டர் கே ரத்னம் அவர்கள் வழங்கும் சர்சா என்டர்பிரைசஸ் நடத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சி, துபாய் சிட்டி பொருட்காட்சி.
போகலாம் போகலாம்.
திண்டுக்கல் மாவட்ட மக்கள் மிகவும் கண்டுகிற அளவுக்கு மாபெரும் கோடைக்கால விடுமுறை கொண்டாட்டம் நடந்து
யானைய பாருங்க.
என்ன அது டி யானையா?
கொண்டிருக்கிறது. கால்நடையின் விடாத மக்கள் கூட்டத்தை நிறைந்திருப்பதை நாம் காண்கின்றோம்.
இது என்னது டி யானையா?
சிறுவர் முதல் பெரியவர்கள் அனைவரும் மகிழ்விக்கும் வகையில்
இவன் எங்க போனாலும் யானை யானை யானை.
குதூகலமாக
அது என்னதுடா? இது என்னது?
நடைபெறும் நிகழ்வு நிகழ்வு
இது என்னது? உட்காரியா?
அனைவரும் வருக வருக என்று அழைக்கின்றோம்.
வாங்க அதுல போலாம்.
ஜம்பிங் டிராகன் பிடிச்சிருந்துச்சா? Super super super. உங்களுக்கு என்ன
வேற என்னாச்சும் போலாம். தாத்தா
பிடிச்சிருக்கீங்க? உங்க பேர் என்னம்மா? சிறப்பு சிறப்பு. வாங்க.
அம்மா அம்மா, எனக்கு இப்பயே அடி வயிற கலக்குது.
அவர்கள் வழங்கும் அழைக்கின்றோம்.
கடைசியா பாத்துக்கங்க.
ஏன் என்னை சாப்பிடுங்க போறேன். எங்க அங்க பாரு,
இது ஆய் சொல்லு.
எங்க அங்க பாரு.
இல்ல போறேன், இல்ல போலாமா?
நன்றிகளையும் வணக்கங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
துபாய் பக்கத்துல ட்ரெயின் ரோடு.
துபாய் துபாய் பக்கத்துலயே திண்டுக்கல் ட்ரெயின் போயிட்டு
பொருட்காட்சி பார்ப்பதற்கு செல்லும் பொழுது தொடர்ந்து பார்த்து
போ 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 போ.
வாய்ப்பை தவறவிட வேண்டாம். உலக அதிசயங்களான உலக புகழ்பெற்ற தலங்கள் அனைத்தும் இடத்தில் குவிந்திருக்கின்றன. அதாவது வரவேற்காக கூட்டத்தில் குதூகலமாக
வா, ராட்டினத்தை சாச்சி விட்றாங்க.
வருக வருக என்று அழைக்கிறது லைன் டாக்டர் கே அவர்.
யோசிச்சுட்டு
ஏ
வழங்கும் சர்சா என்டர்பிரைசஸ் நடத்தும் சிட்டி
யோசிச்சுட்டு போலாமா?
மருத்துவர்கள்
செல்ல புடிச்சுக்கயா. நான்
பயங்கரமான கட்டணத்தை விளையாட்டு பொம்மைகள், அளவு பாப்கார்ன்.
வேணாம் வேணாம், இல்ல நீ பயல புள்ள செல்லுங்களால விழுந்து கிடக்கு எடுத்துவால.
70 ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
Right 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 right.
ஒன்னே எடு. எனக்கு பயமா இருக்கு அம்மா.
மீனாக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்குதா என்னன்னு தெரியல.
பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கையெல்லாம் நடக்குது ஃப்ரெண்ட்.
பிடிச்சமான நிறைய உள்ள இருக்குது. விளையாட்டு.
இங்கிட்ட திண்டுக்கல், இங்கிட்ட வந்து துபாய், அங்கிட்ட துபாய்.
துபாய், அங்கிட்டு லண்டன், இப்ப நம்ம வந்து திண்டுக்கல்ல இருக்கோம்.
வராங்க பாரு. தெரியுதா? பிள்ளைகளை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
பேர பிள்ளைகளா இருக்கும் போல அந்த ஐயா வந்து கூட்டிட்டு வந்திருந்தாரு. பாவம் அந்த ஐயா அவ்வளவு ஆசையா அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பாப்பாங்க அழுவாங்க போல, அதனால இறக்கி விட்டாங்க. 100 ரூபாய் வேஸ்டா போச்சு. நீ இப்படி கைய வச்சாதான் செல்லு உள்ள விழுக நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பம். தம்பி அசால்ட்டா உட்காந்துருக்கான், இவரு ஆன்னு கத்துறாரு. இவரை போய் கூட்டம் பாரு. நானு இவன் நம்மால எதுக்குமே பயப்பட அசர கூட இல்ல. ஏ சாமி நல்லா இருக்காடியே? ஏஜி நல்லா இருக்கா? ஃபாஸ்டா போகும்போதே ராபர்ட் அவங்கள்ட்ட நான் காமிக்கிறேன் பாருங்க. ஏ ராபர்ட் மூஞ்சி பல்ல கடிக்கிறாரு. அவ்வளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல, ஸ்பீடாலாம் ஆட்டல, ஸ்லோவா தான் ஆட்டுறாங்க. இறக்கி விட்டுருவாங்களோ? தம்பி அழுவ விடாம இருக்கணும்ன்றதுக்காக நாங்க இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம். ஏ ஏஜி, ஏ ஹாய் சொல்லிடு. செல்ல பாத்து ஹாய். இங்க நம்ம ஆளு ஹாய் சொல்றேன் பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அம்மா பார்த்து ஹாய் சொல்லு.
அடே வண்டி எடுத்துக்கடா, வண்டியை சாக்காதீங்கடா. ஐயோ
அம்மா
என்னடா வெளியே கூட்டு போய் வராங்களே.
தம்பி சிரிப்ப பாருங்க, தம்பிய பாருங்க, தம்பிய பாருங்க.
சேச்சிட்டு அப்பா பாரு, சேச்சி அப்பா பாரு, சேச்சி அப்பா பாரு. சிரிக்கிறாண்டியாவே. சித்தே டாமே தண்டனுக்கு டாமே. சத்தியமா முடியலையா சித்தே? சிரிக்கிறாடி பிள்ளை, பிள்ளை சிரிக்கிறாரே.
நீ ஆட்டாத செல்ல ஆடுறியா? லூஸ் மாதிரி பண்ணிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க.
எதுக்குள்ள திட்டுறா?
ஏமா திட்டுறாங்க உனைய?
பாவல சின்ன பையனை திட்டாதல.
பாட்டு அது எட்டு ஓட்டு
நானே பாவம்.
செவத்துல அரைச்ச பள்ளி மாதிரி ஒட்டிட்டு இருக்க. பட்டு பாய் பாரு கைகள். அவன் எவ்வளவு ஜாலியா வரையா, நீ அவனை பயப்படுத்திட்டு இருக்க.
இல்லை என்னடா அப்பா பாவம்டா.
இப்படி எல்லாம் பயப்படுற. நம்மதான் பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு இருக்கோம், நீ ஒன்னா நம்பர் பயந்தான் கொல்லி இருக்காங்க. ஒரு வாய பாரு.
சுத்த வந்து கொண்டு ஆப்புன்னு உள்ள போதுமா?
ஹாய் சொல்லிரு.
வரேனா? ஆமா, என் பொழப்ப பாத்தீங்களா?
நம்ம கண்காட்சியெலாம் முடிச்சுட்டு சாலையூரில் இருக்க நம்ம அண்ணி வீட்டுக்கு வந்து வந்திருந்தோம். வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கே மணி வந்து 8 ஆயிடுச்சு.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லிடு. ஹாய் சொல்லு, அப்பாவுக்கு சொல்லு. எந்திரி போலாம்.
அவன் உனக்கு செருப்பு போட்டுக்கிட்டியா?
போ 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 போ. போயிட்டு
வரமா. ஐயா பாய்யா, ஐயா பாய்யா.
இப்போதான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:20 ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்தோம். அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால நாங்கள் நினச்சிக்கிட்டே வந்தனால இப்படி இருக்குது. நம்ம ஊர்லேயுமே மழை பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். நம்ம தகரத்தில் அந்த மேலே தகரம் போட்டிருக்கனால ஒரு தூத்த விழுந்தாவே சட்ட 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 சட்டன்னு சவுண்டு கேட்கும். சரி, இன்னொரு பிளாக்ல பார்க்கலாம். பாய்.